யார் தன்னை கொல்ல முயற்சி செய்வார்கள்? அந்த தேவதை கூறியது உண்மையா பொய்யா என குழப்பமடைந்த டைரிஸ், அந்த தேவதை கூறுவது ஒருவேளை உண்மையாக இருந்துவிட்டால் இறந்து போன அரசன் வேகன் மேல் பலருக்கு நல்ல அபிப்பிராயம் உண்டு, அவன் மேல் நன்றி கடனும் உண்டு. அவர்களில் யாராவது தன்னை கொல்ல சதித்திட்டம் தீட்ட வாய்ப்பு உண்டு என்று நினைத்த டைரிஸ் ஒரு முடிவுக்கு வந்தான். உடனடியாக உபதளபதி கேரஸை அழைத்தவன் வந்த உபதளபதியிடம், என்னை கொலை செய்ய சதி திட்டம் தீட்டப்பட்டுள்ளதாக ரகசிய செய்தி வந்துள்ளது. இன்னும் 2 நாள் நான் இந்த அறையை விட்டு வெளியே வரமாட்டேன். என் அறையை சுற்றி காவலர்களை நிறுத்தி நீயும் எங்கேயும் செல்லாமல் இங்கேயே இரு என உத்தரவிட்டான். பின் உள்ளே சென்று உட்புறமாக கதவை பூட்டிக் கொண்டான். உபதளபதி அழைக்க 100 வீரர்கள் உடனே வந்து டைரஸ் அறையை காவல் காக்க தொடங்கினார்கள். காட்டில் மரவீட்டின் அருகில் உள்ள நீரோடையில் அமர்ந்திருந்த இளவரசி ஜேன் நீரோடையில் நீந்திக் கொண்டிருக்கும் வண்ண வண்ண மீன்களை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கின்றாள். அவள் எதிரே உள்ள மரக்கிளையில் ஒரு பச்சைக்கிளி வந்து உட்கார்கிறது. அவள் அந்த கிளியை பார்த்து கிக்கி கிக்கி என்று ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கின்றாள். அப்பொழுது வானத்தில் எலேரா பறந்து வருவதை பார்த்த ஜேன் எழுந்து நிற்கின்றாள். அவள் அருகில் வந்து இறங்கிய எலேரா ஜேனிடம், நீ இங்கே அமர்ந்து கிளியிடம் பேசிக் கொண்டிரு. அங்கே உன் சித்தப்பன் உன்னை கொலை செய்ய வீரர்களை அனுப்பிக் கொண்டிருக்கின்றான் என்று கூறிய எலேரா, டைரஸ் வீரர்கள் அவளை கொல்ல வந்ததையும் அவர்களை நெருப்பை வைத்து விரட்டியடித்ததையும் கூறினாள். ஜேன் எலேராவிடம் ரேவன் இந்த காட்சிகளை நேரில் பார்த்ததையும் பின் தாயிடம் வந்து விபரங்களை சொன்னதை சொல்ல, உடனே எலேரா, உலகில் நடப்பது நடந்தே தீரும். கிடைக்கும் சிறு நன்மை வழியே நடப்பதுதான் எதிர்காலத்திற்கான நம்பிக்கை. நீ நம்பிக்கையோடு இரு, எல்லாம் சரியாகிவிடும் என்று ஜேனை ஆறுதல் படுத்தினாள். பின் ஜேனிடம் பத்திரமாக இரு என்று கூறிய எலேரா வானத்தில் பறந்தாள். சுற்றிலும் நீர்நிலைகள் பரந்து விரிந்து இருக்க, அருகில் தெரிந்த அழகான ஒரு தீவின் நடுவில் வானத்திலிருந்து எலேரா இறங்கத் தொடங்கினாள். இறங்கி ஒரு அருவியின் அருகில் அமர்ந்த எலேரா அடுத்து என்ன செய்யலாம் என யோசிக்கத் தொடங்கினாள்.
நன்மைகளின் தேவதைகளுக்கு தான் தலைமை தாங்கினாலும் தனக்கும் சில குறிப்பிட்ட சக்திகள்தான் அத்தீரா தந்திருக்கிறாள். எனவே தன் சக தேவதைகளின் உதவி தனக்கு அவசியம் என நினைத்த எலேரா உடனடியாக தன் அனைத்து தேவதைகளும் வரவழைத்தாள். அனைத்து சக தேவதைகளும் எலேரா தலைமையில் ஒன்று கூடினார்கள். இந்த போட்டியில் நாம் ஜெயிக்க வேண்டுமானால் உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பும் தேவைப்படுகிறது. இளவரசியை 2 முறை நாடியாவிடம் நாம் காப்பாற்றி விட்டோம் என கூறியவள் ஏதோ ஞாபகம் வந்தது போல் புத்தி தேவதையிடம், இன்னும் 24 மணி நேரத்தில் டைரஸ் இறந்து விடுவான் என்று எதை வைத்து நாடியாவிடம் கூறினாய் என கேட்டாள். புத்தி தேவதை சிரித்தபடி, அவள் நம்மிடம் 3 நாளில் இளவரசியை கொன்று விடுவேன் என்று சவால் விட்டாள் அல்லவா? அதுதான் அவள் குழப்பம் அடையட்டும் என்று போய் சொன்னேன் என்று கூற, நீ கூறிய போய் உண்மையானால் நன்றாக இருக்கும் என்று எலேரா கூறினாள். ஆரின் தன் சக தேவதைகளிடம், இப்பொழுது டைரஸுக்கு ஒரு எதிரி தேவை. அப்படி இருந்தால் மட்டுமே அவன் கவனம் இளவரசியிடம் இருந்து திரும்பி தன் உயிரை காப்பாற்ற நோக்கில் திசை திரும்பும் என்று கூறினாள். நீ கூறுவது உண்மைதான் என்று கூறிய எலேரா உண்மை தேவதையிடம், உனக்குதான் இதற்கு முன் நடந்ததை அறியும் சக்தி உள்ளது. நீ யோசித்து சொல், டைரஸை கொல்லும் நோக்கத்தில் அவனுக்கு அருகில் யாராவது எதிரிகள் இருக்கின்றார்களா என கேட்டாள். உடனே உண்மை தேவதை, இருங்கள் பார்த்து சொல்கிறேன் என்று கூறி காற்றில் ஒரு வட்டம் இட்டாள். அவள் முன்னால் ஒரு மாயக்கண்ணாடி தோன்றியது. அதை கூர்ந்து கவனித்த உண்மை தேவதை அந்த கண்ணாடியில் டைரஸ் மனைவி தெரிந்தாள். உற்சாகமான உண்மை தேவதை, டைரஸை பழிவாங்க பக்கத்திலே எதிரி இருக்கிறாள். அது வேற யாரும் இல்லை, டைரஸ் மனைவி லூயிஸ் தான் என கூறினாள். டைரஸ் மனைவி லூயிஸ் டைரஸை கொல்ல துடிக்கிறாள் என்று கேட்க, ஆம், அவள்தான் இப்போது டைரஸுக்கு எதிரி என கூறினாள். அவள் டைரஸை கொல்ல நினைப்பதற்கு காரணம் என்ன என புத்தி தேவதை உண்மை தேவதையை பார்த்து கேட்க, கொஞ்சம் இரு, பார்த்து சொல்லுகிறேன் என்று கூறிய உண்மை தேவதை, மாயக்கண்ணாடியே, டைரஸ் மனைவி ஏன் டைரஸை பழிவாங்க நினைக்கிறாள்? அதை உள்ளதை உள்ளபடி எனக்கு காட்டு என்று கூற, மாயக்கண்ணாடியில் காலம் பின்னோக்கி ஓடத் தொடங்கியது. இரண்டு இளைஞர்கள் காட்டில் குதிரையில் சென்று வேட்டையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். அம்புகள் பட்டு மான்கள் கீழே விழுகின்றது.
ஒருவன் முகத்தை பார்த்தால் டைரஸ் முகம் போல் தெரிகிறது. ஆம், டைரஸ் தான். 25 வயசு காரணனாக தெரிகிறான். அவன் அம்புப்பட்டுதான் மான்கள் சுருண்டு விழுகின்றது. மான் அருகில் சென்று அம்பை பிடுங்குகிறான் டைரஸ். பின் தன் அருகில் நின்று கொண்டிருந்த இளைஞனை நோக்கி, நிக்கோல், பந்தயத்தில் நான் ஜெயித்து விட்டேன். அம்பை பார், சரியாக மானின் நெற்றியில் பாய்ந்துள்ளது என்று டைரஸ் கூற, நண்பா, உன்னை வேட்டையில் ஜெயிக்க ஆள் இல்லை என நிக்கோல் கூறினான். என்னை வேட்டையில் ஜெயிக்க உன்னால் முடியாது. ஆனால் காதல் வேட்டையில் உன்னை ஜெயிக்க என்னால் முடியாது எனக் கூறிய டைரஸ் குரல் ஏதோ மனதில் வைத்துக் கூறுவது போல் இருந்தது. அதை கவனிக்காத நிக்கோல், சரி, வேட்டையை முடித்து விடுவோம். இனி கோட்டைக்கு செல்ல வேண்டியதுதானே என்று கூற, சற்று ஓய்வு எடுத்துக்கொண்டு செல்வோம். தாகமாக இருக்கிறது. நீ அருகில் ஏதாவது ஓடை இருக்கிறதா என்று பார்த்து சற்று தண்ணீர் எடுத்துக்கொண்டு வா. அதுவரை நான் இந்த மரத்தடியில் அமர்ந்திருக்கிறேன் என்று கூற, சற்று தூரத்தில் தெரிந்த நீரோடையை நோக்கி நடக்கத் தொடங்குகிறான் நிக்கோல். கண்ணை மூடியபடி டைரஸ் மரத்தடியில் சாய்ந்து அமர்ந்தான். அவன் தலைக்கு மேலே ஒரு பெரிய மலைப்பாம்பு மரக்கிளையில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அதை கவனிக்காத டைரஸ் கண்களை மூடிக்கொண்டு இருக்கிறான். திடீரென்று மலைப்பாம்பு டைரஸ் மேல் விழுந்து அவனைச் சுற்றுகிறது. டைரஸ் அலறல் சத்தம் காட்டில் எதிரொலிக்கிறது. மலைப்பாம்பின் பிடியிலிருந்து டைரஸ் தப்ப முயல அவனை அசைய விடாமல் மலைப்பாம்பு சுற்றுகிறது.